வணக்கம். தினசரி எட்டு மணி சிவகங்கை மாவட்ட செய்திகள் வாசிப்பது மு. உஷாதயா. காரைக்குடி நவரத்ன நகை மாளிகை சார்பில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நவரத்ன நகை மாளிகை சார்பாக என்ஜிஓ காலனி பகுதியில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தேவி மீனாள் மகேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். விழாவில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. Rotary Club of Karaikudi Pearl சங்கமத்தின் பத்தாவது பதவியேற்பு விழா நடைபெற்றது. Rotary Club of Karaikudi Pearl சங்கமத்தின் பத்தாவது பதவியேற்பு விழாவில் பிரான்சில் சேவியர் தலைவராகவும், எக்ஸ் எட்வர்ட் சின்னப்பன் செயலாளராகவும், அருண்குமார் பொருளாளராகவும் பணியேற்றுக் கொண்டனர். விழாவில் ஒன்றரை லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அழகாபுரி ஸ்ரீ அழகிய தேவி வித்யாசாலை அரசினர் தொடக்கப்பள்ளிக்கு காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்டீல் பீரோ ஒன்று வழங்கப்பட்டது. காரைக்குடி காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் சார்பில் வட்டார தலைவர் அசீஸ், தலைவர் மேக்ஸ், செயலாளர் லயன் ராமு, பொருளாளர் லயன் மதன் மோகன், லயன் செல்வ விநாயகம், லயன் பெரியசாமி, லயன் முத்துராமலிங்கம் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், பள்ளியின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். சிங்கம்புணரி பேரூராட்சி பகுதியில் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி புதிய அலுவலக கட்டிடத்திற்கான கட்டுமான பணிக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அடிக்கல் நாட்டினார். உடன் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் ராஜேந்திர பிரசாத், துணை பதிவாளர் செந்தில்குமார், சிங்கம்புணரி பேரூராட்சி தலைவர் அம்பலமுத்து மற்றும் பலர் உள்ளனர். பூலாங்குறிச்சியில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சிங்கப்பூர் உள்துறை அமைச்சர் சண்முகம் சாமி தரிசனம் செய்தார். திருப்பத்தூர் அருகே உள்ள பூலாங்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரமுக விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராமபாணா வானா ஐந்து வீட்டாளர்களுக்கு பாத்தியப்பட்ட நூற்றறுபது ஆண்டுகள் பழமையார்ந்த இக்கோவிலில் சிறப்பாளர்களாக பூலாங்குறிச்சி கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட சிங்கப்பூர் உள்துறை அமைச்சர் சண்முகம் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்.